கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வதை குறித்து பார்ப்போமா? எபேசியர் ஐந்து எட்டில் இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று எபேசியருக்கு பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார். ஆ நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளும் பொழுது எல்லாராலும் விரும்பப்படுகிற பிள்ளைகளாக காணப்படுவோம். இருள் என்றாலே பாவ இருள்தான். ஆம், இருளில் வாழும் விலங்குகள், இருளில் காணப்படும் பறவைகளாகிய கோட்டான்கள், வௌவால்கள், இவை யாவையும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஒருவருக்கும் பிடிக்காது. ஆம், இருளும் பிடிக்காது, இருளில் காணப்படுவைகளும் நமக்கு பிடிக்காது. நமது ஆண்டவர் நானே ஒளி என்றார். அவருடைய ஒளியில் நாம் நடக்கும் பொழுது நாம் ஒளியின் பிள்ளைகளாக காணப்படுவோம். ஒரு நாள் ஒரு தகப்பன் அஹ் தன் மகன் சாயங்கால வேளையிலே கிராமங்களில் வேலைக்கு சென்று திரும்பவுமாக அதிகாலை நேரங்கள்ல வீட்டுக்கு திரும்பி வருவான். அப்போ அவன் வரும் பொழுது அவனுக்கு ஒருவேளை அவனுக்கு இருளில் நடந்து வருவது கஷ்டமாக இருக்குமே என்று ஒரு விளக்கை கொடுத்து, தம்பி நீ வரும் பொழுது இந்த விளக்கு உனக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே அவன் சொல்றான், அப்பா எனக்கு கண் பார்வை நல்ல தெளிவா இருக்கு, அதனால எனக்கு விளக்கு வேண்டாம், உங்களுக்கு தான் வயசாயிட்டு கண் மங்கலாக இருக்கு, நீங்க இந்த விளக்கை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். அந்த ராத்திரி அவன் திரும்பி வரும்போது பயங்கர கும்மிருட்டு வேலையாக காணப்படுகிறது. மாட்ட செய்வதென்றே தெரியவில்லை. ஒரு அடி எடுத்து கூட அவனால முன்னால வைக்க முடியல. மிகவும் பயந்தவனாக அப்பா சொன்ன வார்த்தையை நம்ம கேளாம அசட்டு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான். ஆஹ் நாமும் கூட சில நேரங்கள்ல நமக்கு நல்ல அறிவுரைகள் கிடைக்கும் பொழுது நாம் அதை அசட்டை பண்ணுகிற பிள்ளைகளாக காணப்பட்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடப்பதற்கு இடையூறாக நாம் காணப்படுகிறோம். ஆம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் நடப்போமே ஆனால் பாவ இருளுக்கு நாம் விலகி நடக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். எப்பொழுதெல்லாம் இருள் நம்மை சூழ்ந்து கொள்கிறது அப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவருடைய சமூகத்துல அந்தகாரத்தின் இருளில் இருந்து ஆச்சரியமான ஒளியிண்டத்திற்கு அழைத்தவரே என்று சொல்லி அவரை நாம் அழைக்கும் பொழுது, அவரிடத்தில் நாம் சோஸ்திரங்களை ஏறெடுக்கும் பொழுது, நம்முடைய பாவ இருளில் இருந்து நம்மை கவ்வும் பாவ சூழ்ச்சியிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறவராக காணப்படுகிறார். ஒருவன் ஒளியிலே நடக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருக்கிறான் என்று ஒன்று யோவான் இரண்டு ஒன்பது பத்தில் சொல்கிறது. ஆம், சகோதர அன்பு நம்மிடத்திலே காணப்படாத பட்சம் நாம் நடப்போமே ஆனால் நாம் இருளில் நடக்கிறவர்களாக தான் காணப்படுவோம். ஆம், பகலிலே நான் நடக்கிறேன் என்று சொல்லியும் பொய் சொல்லுகிறவர்களாக காணப்படுவோம். ஆம், இருளை நாம் பாவ இருளை பாவத்தை நாம் பன்னீரை போல பருகக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவருடைய வசனத்துக்கு அடங்கி நடக்கிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது மாத்திரமே நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக காணப்படுவோம். கிறிஸ்துவின் ஒளியில் நடப்போமே ஆனால் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்ற வேத வசனத்தின்படி நாம் வெளிச்சமாய் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக, அவருடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாக, அவருடைய அன்பினால் நாம் மற்றவர்களை வெளிச்சத்தில் நடப்பிக்கிற பிள்ளைகளாக காணப்படுவோம். ஒருவன் ஒளியின் பிள்ளைகளாக நடப்பதற்கு எதிரிடையாக பலவிதமான சூதுக்கள் காணப்படும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு பாதகமாக நம்மிடையே காணப்பட்டாலும் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறவர் நம்மோடு இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலைகள் ஒன்றும் நம்மை பாவ இருளுக்குள் உள்ளாக்காத வண்ணம் நம்மை மகிமையின் தேவன் தாமே வழிநடத்துகிறவராக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, வெளிச்சத்தை நோக்கி நாம் பிரகாசிக்கிற பிள்ளைகளாக காணப்படுவோம். ஒளியாகிய தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கின் தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும். அதுபோல மரக்கால் போன்ற பல பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் நாம் அந்த மரக்கால் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்து போட்டு விளக்கு தண்டின் மேல் இருக்கிறவராக காணப்படும் பொழுது நாம் ஒளி வீசும் பிள்ளைகளாக, கலங்கரை விளக்கம் போல மற்றவர்களுக்கு பிரகாசிக்கிற பிள்ளைகளாக காணப்பட அவருடைய வேத வசனங்களை நாம் அறிந்து கொண்டவர்களாக மாத்திரமல்ல, கலங்கரை விளக்கமாக மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, ஆண்டவருடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாக, அவருடைய அன்பினால் நாம் மற்றவர்களை வழிநடத்துகிறவர்களாக காணப்படும் பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக காணப்படுவோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஐந்தில் நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாயும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இருளாகிய பிசாசுக்கு உள்ளானவர்கள் நாம் அல்ல. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, பகலின் பிள்ளைகளாக, ஆண்டவர் நித்திய வெளிச்சமாக காணப்படுகிறபடியால் அவரின் பிள்ளைகளாக நாம் எப்பொழுதும் பிரகாசிப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொன்னது போல உடைய வேத வசனத்தின்படி நாங்கள் எச்சரிக்கையாய் எங்கள் வாழ்க்கையை உமக்கு முன்பாக பிரகாசிக்கத்தக்கதாக காணப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் எடுத்து பயன்படுத்தும். நீரே எங்களை ஆட்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.